This video is sponsored by eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வணக்கம் நண்பர்களே, திரை டாக்கீஸ்ல இருந்து உங்களுக்கு ஒரு சூடான சினிமா அப்டேட். சிவகார்த்திகேயன் Kollywood-ஓட டாப் ஹீரோவா மாஸ் காட்டி வர்ற இந்த நேரத்துல ஈரோடு மகேஷ் பேசிய ஒரு வீடியோ சர்ச்சையை கிளப்பியிருக்கு. வளர்ந்ததும் அப்படி பேசுவாங்க, பிளாஷ்பேக்க நினைப்பேன்னு மகேஷ் சொன்னது யார பத்தி? சிவகார்த்திகேயனையா இல்ல வேற யாரையாவதா? வாங்க இந்த சர்ச்சைய முழுசா பார்க்கலாம். சிவகார்த்திகேயன் இப்போ Kollywood-ஓட டாப் 5 ஹீரோக்களோட வரிசையில இருக்காரு. அமரன் படத்தோட மாஸ் வெற்றி அவரை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. உலகளவில் 350 கோடி வசூல், விமர்சன ரீதியாக பாராட்டு, சிவாவோட பாடி லாங்குவேஜ், நடிப்பு எல்லாமே வேற லெவல்னு ரசிகர்கள் கொண்டாடினாங்க. இந்த வெற்றியோட பலனா சிவாவோட சம்பளம் 50 கோடி வரை உயர்ந்திருக்குன்னு பேச்சிருக்கு. இப்போ சிவகார்த்திகேயன் 2 பெரிய படங்கள்ல பிஸியா இருக்கார். ஒன்னு A.R. Murugadoss இயக்கத்துல மதராசி செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. முருகதாஸ் தொடர்ந்து தோல்வி படங்கள் கொடுத்து வர்றதால இந்த படம் வெற்றி பெறுமான ரசிகர்கள் கேள்வி கேக்குறாங்க. இன்னொரு பக்கம் சுதா கொங்கரா இயக்கத்துல பராசக்தி படத்துல சிவா நடிச்சிட்டு இருக்காரு. இதுல அதர்வா, ரவிமோகன், ஸ்ரீலீலா உடன் இருக்காங்க. இந்த படம் முதல்ல சூர்யாவுக்கு இருந்தது. ஆனா சில காரணங்களால சிவா உள்ள வந்தாரு. இப்போ இறுதிக்கட்ட ஷூட்டிங் மும்முரமா நடந்துட்டு இருக்கு. அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகுது. இந்த படங்களோட பிஸியான நேரத்துல ஈரோடு மகேஷ் பேசிய ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல பரபரப்ப கிளப்பியிருக்கு. ஃபன் பட்டர் ஜாம் பட விழாவுல மகேஷ் இப்படி பேசினார். எல்லோரும் வளரும் வரை நம்ம கிட்ட அண்ணேன்னு பேசுவாங்க, பிறகு ப்ரோன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் எப்படி போகுது, நீங்க எல்லாம் நல்லா வரணும்னு சொல்லுவாங்க. நான் பிளாஷ்பேக்க ஓட்டி பாப்பேன், ஆனா அமைதியா இருக்கிறது நல்லதுன்னு நினைப்பேன். இந்த பேச்சு யார குறிக்குதுன்னு நெட்டிசன்ஸ்கள் விவாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு தரப்பு இது சிவகார்த்திகேயனை தாக்கி பேசியிருக்காருன்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு இது கவினாக கூட இருக்கலாம்னு வாதிடுது. ஆனா மகேஷ் யார பத்தி பேசினாருன்னு தெளிவா சொல்லல. இந்த சர்ச்சை இப்போ சிவாவோட ரசிகர்களை குழப்பத்துல ஆழ்த்திருக்கு. இதுக்கு மேல சிவகார்த்திகேயன் இந்த 2 படங்களையும் முடிச்சதுக்கு அப்புறம் வெங்கட் பிரபு இயக்கத்துல ஒரு புது படத்துல நடிக்க போறாருன்னு தகவல் இருக்கு. ஆனா இந்த சர்ச்சை இப்போ எப்படி முடியும்னு பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதுதான். சரி நண்பர்களே, ஈரோடு மகேஷ் பேச்சு சிவகார்த்திகேயனை பத்தியா இல்ல வேற யாரையாவதா? இந்த சர்ச்சை எங்க போய் முடியும்? உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
திரை டாக்கீஸோட இந்த வீடியோவை லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐகானை அழுத்துங்க. அடுத்த சூடான சினிமா அப்டேட்டுக்கு காத்திருங்க. நன்றி, வணக்கம்.